சொல்லு ஈஸ்வரி.
எங்க நான் வாஷ்ரூம் போகணும், என்ன வாஷ்ரூம் வரைக்கும் விடுறீங்களா?
ம் சரி,
ஆ, பார்த்து.
இரு செந்தில், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ரேணுகா, ரேணுகா.
என்னடா?
அன்னிக்கு என்னாச்சு? ஏன் காலில் கட்டு போட்டிருக்காங்க?
எல்லாம் உன்னாலதான்.
என்னாலயா?
ஆமா, கடைக்கு போ சொன்னதுக்கு அண்ணனை போ சொல்லுங்கன்னு கிளம்பி போனல்ல. அண்ணனும் அண்ணியும் பைக்ல போய் கீழே விழுந்து அன்னைக்கு கால்ல அடிபட்டுருச்சு. ஒரு வாரத்துக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நீ போயிருந்தா இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்காதுல்ல. ஆனா சார் தான் பெரிய ஆபீசர் ஆச்சே, மல்லிகை கடைக்கெல்லாம் எப்படி போவீங்க? ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, வீட்ல சும்மா தானே இருக்குன்னு நீ யார சொன்னியோ அவரால தான் சும்மா இருந்த நீ இப்போ ஒரு வேலையில இருக்க. இப்பவும் அம்மா அண்ணங்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு காரணம் அது உன் வேலைக்கு கொடுத்த 25 லட்சம் தான். உனக்காக தான் அண்ணன் இன்னைக்கு ஒரு பழிய சுமந்துட்டு.